السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துதித்த உயர்ந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது பற்றி, அவர்களை புகழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும், பெருமானார் மீது மௌலிது ஷெரீஃபுகளை ஓதுவதினால் நமக்கு என்ன பயன்கள் உண்டு என்று நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே நிகழ்த்தி காட்டிய அற்புதங்கள் என்ற வரிசையிலே சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். அன்னலார் ஒரு அற்புதமாகவே இந்த உலகத்தில் திகழ்ந்தார்கள். அண்ணல் பெருமானாருடைய அற்புதங்களை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அற்புதங்கள் என்றால் என்ன? தமிழிலே அற்புதம் என்ற ஒரே வார்த்தையில் சொல்லுவார்கள். ஆனால் அரபியிலே அந்த அற்புதத்திற்கு நிறைய பெயர்களை அரபியிலே சொல்லுவார்கள்.
குதிரத்தை இலாஹி என்று ஒன்று உண்டு, முதல் வகை குதிரத்தை இலாஹி. இரண்டாவது முஅஜிஸா என்பதாகவும் சொல்லுவார்கள், அற்புதத்திற்கு பெயர். மூன்றாவது கராமத் என்றும் சொல்லுவார்கள். இப்படி மூன்று வகை உண்டு அற்புதங்களிலே, மூன்று வகை உண்டு. இதிலே முதலாவதாக நாம் குதிரத்தை இலாஹி என்று நாம் பார்க்கும் பொழுது, குதிரத்தை இலாஹி என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கென்றே தனித்து வைத்திருக்கக்கூடிய, தன்னுடைய கரத்தில் கைவசத்தில் வைத்திருக்கக்கூடிய அற்புதங்களுக்கு முஅஜிஸா என்பதாக இல்லை, குதிரத்தை இலாஹி என்பதாக சொல்லுவார்கள். அது அல்லாஹ்வினால் மட்டும்தான் முடியுமே தவிர உலகத்திலே அல்லாஹ்வுடைய படைப்புகளினால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சில விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருப்பான். அதற்கு குதிரத்தை இலாஹி, அது அல்லாஹ் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாரும் அதை கற்பனை கூட செய்ய முடியாது, யாரும் அந்த இடத்திற்கு வர முடியாது. சில விஷயங்களை, சில தன்மைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய கைவசத்திலேயே வைத்திருக்கின்றார். அது குதிரத்தை இலாஹி. இரண்டாவது முஅஜிசாத் என்று சொல்லுவார்கள். அற்புதத்திற்கு இன்னொரு பெயர், இரண்டாவது பெயர் முஅஜிசா என்பதாக சொல்லுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய இறை தூதர்கள், நபிமார்களும் ரசூல்மார்களுக்கும் சில விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்து காண்பிப்பதற்கு அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு கொடுப்பான், அனுமதி கொடுப்பான், அந்த ஆற்றலையும் அல்லாஹ் கொடுப்பான். அவர்கள் சில செயல்பாடுகளை செய்து காண்பிப்பார்கள். உலகத்திலே சாதாரணமான மனிதர்களால் செய்ய முடியாத சில காரியங்களை நபிமார்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருவான். அல்லாஹுடைய உத்தரவை கொண்டுதான் அவர்கள் அதை செய்வார்கள். அல்லாஹுடைய உத்தரவு இல்லாமல் எந்த நபிமார்களும் எந்த வலிமார்களும் எதையும் செய்ய மாட்டார்கள், எதையும் சொல்லவும் மாட்டார்கள். நாம் தான் தவறாக விளங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நபிமார்கள் செய்து காண்பிக்கக்கூடிய அற்புதங்களுக்கு முஅஜிஸா என்பதாக அர்த்தம் சொல்லுவார்கள். அதற்கு அடுத்து வரிசையிலே வரக்கூடிய வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் செய்து காண்பிக்கக்கூடிய சாதாரணமான மனிதர்களால் செய்ய முடியாத சில காரியங்களை வலிமார்கள் செய்து காண்பிப்பார்கள். அதற்கு பெயர் கராமாத் என்று சொல்லுவார்கள். மூன்று மார்க்கத்திலே நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த மூன்றையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் அஹ்ல சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கைக்கு மாற்றமானவர்கள் என்பதாக முடிவு செய்யப்படும். இந்த மூன்றையும் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அல்லாஹுவினால் மட்டும் செய்யக்கூடிய சில காரியங்கள், அல்லாஹுடைய தூதர்கள், இறை தூதர்கள், நபிமார்கள் மட்டும் செய்து காண்பிக்கக்கூடிய சில காரியங்கள், அதற்கும் அடுத்து இருக்கக்கூடிய வலிமார்களினாலும் செய்து காண்பிக்கக்கூடிய சில காரியங்கள். இதை அடுத்து இன்னொரு ஒன்று இருக்கின்றது, நான்காவதாக ஒரு வகை உண்டு. அது அற்புதத்திலே சேர்க்க மாட்டார்கள். சங்கைக்குரியவர்களை நாம் விளங்க வேண்டும். இப்லீஸ் ஷைத்தான் ஷைத்தான் தன்னுடைய கூட்டாளிகளோடு சகாக்களோடு சேர்ந்து கொண்டு சில காரியங்களை செய்து காண்பிப்பான். அவற்றை கண்கட்டு வித்தை என்பதாக சொல்லுவார்கள். அதை முஅஜிஸா அற்புதமாக என்று மார்க்கம் சொல்லக்கூடாது, அதை நாம் நம்பிவிடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே அந்த ஷைத்தான்கள் ஜின்கள் செய்து காண்பிக்கக்கூடிய சில காரியங்களை நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு பெயர் கண்கட்டு வித்தை, மாயஜாலங்கள் என்று கூட சொல்லுவார்கள். அந்த மாயஜாலங்களையும் கண்கட்டு வித்தைகளையும் யார் நம்புகின்றார்களோ அவர்கள் இறை நிராகரிப்புக்கு சொந்தக்காரர்கள், காஃபிர் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே சில நபர்கள் ஜோசியக்காரத்திலே செல்வார்கள். ஜோசியம் பார்ப்பது நம்முடைய மார்க்கத்திலே ஹராம், தடுக்கப்பட்டது. ஆக சங்கிக்கிறவர்கள் இப்படித்தான் சில நபர்கள் சைத்தான்களை கெட்ட ஜின்களை வசப்படுத்தி வைத்துக் கொண்டு அவற்றை கொண்டு சில காரியங்களை செய்வார்கள். அவற்றை நாம் நம்பிவிடக்கூடாது. மார்க்கம் அதை வன்மையாக கண்டிக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக முறையாக தெளிவாக விளங்கி செயல்படக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஆக சங்கியக்கிறவர்களே, முஅஜிஸாத் என்பது நபிமார்கள் செய்து காண்பிக்கக்கூடிய அற்புதங்களுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் தனக்கென்று சில விஷயங்களை வைத்திருக்கின்றான். அந்த தன்மைகளை சில நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். சில நபிமார்களுக்கு அல்லாஹ் அந்த தன்மையை நீங்கள் செய்து காண்பிக்கலாம் என்ற அனுமதியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சில நபிமார்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்க முடியும். உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு படைப்பை உருவாக்குவது என்பது, உயிர் கொடுப்பது என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. உலகத்தில் யாரும் எதற்கும் உயிர் கொடுக்க முடியாது. ஆனால் சில நபிமார்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தன்மையை கொடுத்தான். சில நேரங்களிலே தன்னுடைய உத்தரவை கொண்டு அதை செயல்படுத்தி காண்பித்தார்கள். வரலாறு சொல்லி காட்டும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய முஅஜிஸாத்தை, அற்புதத்தை கையிலே வைத்திருந்தவர்கள். வெண்குஷ்ட நோயாளிகளை குஷ்ட நோய்களெல்லாம் குணப்படுத்தக்கூடியவர்களாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவற்றையெல்லாம் யாரும் செய்ய முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்த காலத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காலத்திற்கு தோதுவாக எந்த காலத்தில் எது தேவையோ அந்த அற்புதத்தை அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் வழங்கி அவர்களை செய்து காண்பிக்க சொல்லுவான். இதில் இன்னொரு செய்தியும் உண்டு. அன்றைய சமுதாயத்து மக்கள், ஒவ்வொரு நபிமார்களுடைய சமுதாயத்து மக்களும் எங்களுக்கு நீங்கள் அற்புதத்தை செய்து காண்பீங்கள், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம். அற்புதங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்க மாட்டோம் என்று சொல்லுவார்கள். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு அந்த காலத்திற்கு தோதுவான அற்புதங்களை அல்லாஹ் வழங்குவார். அந்த அற்புதங்களை காட்டுவார்கள். ஆனால் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் என்று வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்த அற்புதங்களை நபிமார்களும் ரசூல்மார்களும் செய்து காண்பித்த நேரத்திலே அதை பார்த்து ஏற்றவர்களும் உண்டு, ஏற்காதவர்களும் உண்டு. ஏற்காதவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய புறத்திலிருந்து தண்டனையை வழங்கினான். யார் அதை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தின் பக்கம் வருகை தந்தார்களோ அவர்களை சமுதாயத்திலே சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக மாற்றினான் என்று குர்ஆன் நமக்கு நிறைய வரலாறுகளை சொல்லி காட்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களுக்கும் வலிமார்களுக்கும் காட்டக்கூடிய, நபிமார்கள் செய்து காண்பிக்கக்கூடிய அற்புதங்களை ஒவ்வொரு முஃமின், ஒரு மனிதன் கண்டால் கேட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே மாற்று கருத்து கொள்ளவே கூடாது. இது சரியாக முடியுமா, இது நடக்குமா என்ற சந்தேகம் நம்முடைய உள்ளத்திலே கடுகளவு கூட வந்துவிடக்கூடாது. அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்து காண்பிக்கின்ற குதிரத்தை இலாஹி சக்தி, அல்லாஹுடைய சக்தி இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய நேரத்திலே அதற்கும் எந்த விதமான கடுகளவு கூட நம்முடைய உள்ளத்தில் சந்தேகங்கள் வந்துவிடக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துவிட்டால் நாம் காஃபிர், இறை நிராகரிப்புக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட முசீபத்தை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கிக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த குர்ஆனை அற்புதமாக அல்லாஹ் அண்ணல் பெருமானாருக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். குர்ஆனை அற்புதம் என்று அல்லாஹும் சொல்கின்றான். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு நிறைய அற்புதங்களை முஅஜிஸாத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அதிலே இந்த அல் குர்ஆன் இதுவே மிகப்பெரிய அற்புதம் என்பதாக பெருமானார் சொல்லுவார்கள். அல்லாஹ் அதை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவான். வைன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பி சூரத்தி மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன் வசனங்களை இறக்கிய நேரத்திலே அன்றைய கால மக்கத்து குறைஷிகள் காஃபிர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். காரணம், இவையெல்லாம் கவிதைகளாக இருக்கின்றது. இது போன்ற கவிதை வார்த்தைகளை கொண்டு வருவது என்பது, எழுதுவது என்பது ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். இது ஒரு பெரிய காரியம் அல்லவே என்பதாக மக்கத்து குறைஷிகள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் உண்மை என்ன? அன்றைய காலகட்டத்திலேயே மக்கத்து குறைஷிகள் அரபு இலக்கண இலக்கியத்திலே மிக தேர்ந்தவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள், கவிதைகளை படிப்பதிலே மிக உயர்ந்தவர்கள், சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கவிதைகளை படிப்பதிலே போட்டி போட்டுக்கொண்டு அதிலே யார் வெற்றி பெறுகின்றார்களோ நிறைய பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறக்கூடியவர்களாக மக்கத்து குறைஷிகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த சமுதாயத்திலே பிறந்தவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபியாக, எழுத படிக்கவே தெரியாத நபியாக பெருமானார் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களை பார்த்து இவர்கள் மிகப்பெரிய கவிஞர் என்று யாரும் சொல்ல முடியாது. இவர் எழுத படிக்க தெரிந்தவர், இவராக தன்னுடைய கற்பனையிலே உருவானதை இவர்கள் குர்ஆன் என்று பதிவு செய்து கொண்டார்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் சொன்னார்கள், மக்கள் சொன்னார்கள், இது அல்லாஹுடைய வார்த்தை கிடையாது, இது போன்ற வார்த்தைகளை நாம் எல்லாம் கொண்டு வர முடியும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சவால் விட்டான். வைன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நம்முடைய அடியாரின் மீது நாம் இறக்கி வைத்த இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், இது போன்ற ஒரு சூறாவையோ அல்லது ஒரே ஒரு ஆயத்தையோ நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். உங்களால் முடிந்தால் நீங்கள் கொண்டு வாருங்கள். இதற்கு உதவியாக நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் நீங்கள் ஒன்று சேர்த்து நீங்கள் அழைத்துக் கொண்டு நீங்கள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து என்ன செய்யுங்கள், இது போன்ற ஒரு சூறாவையோ அல்லது இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசனத்தையோ நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ் சவால் விட்டான். அதற்கு அடுத்து வேறு சில வசனங்களை அல்லாஹ் சொல்லுவான், கியாமத்து நாள் வரை அது நடக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். குர்ஆனை போன்ற ஒரு வசனம், குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை போன்று யாரும் எதுவும் செய்து கொள்ள முடியாது. இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு மக்கத்து குறைஷிகளிலே மிகப்பெரிய கவிஞராக இருந்த ஒரு நபர், கவிஞர் புலவர், அவர் ஒரு சூறாவை போன்று எழுதி கொண்டு வந்தார். அர்த்தமெல்லாம் நாசமாகி போயுள்ளது. அர்த்தங்களே இல்லாத வார்த்தைகளை கொண்டு அவர் வார்த்தைகளை குர்ஆனை போன்று ஒரு சூறாவை நான் கொண்டு வருகின்றேன் என்று கொண்டு வந்தார். ஆனால் அது நடக்கவில்லை, அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. குர்ஆனை ஏற்றுக்கொள்வதை போன்று வேற எந்த நிலைகளிலும் யாரும் எதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. குர்ஆனுடைய வார்த்தைகளை யாருடைய காதுகளில் விழுந்ததோ அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை நேர்வழியை காட்டினான் என்று குர்ஆன் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. எத்தனையோ வரலாற்று நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். உருவிய வாளோடு நான் தலையை எடுத்து விடுவேன், பெருமானாருடைய தலையை வெட்டி வீழ்த்துவேன் என்று உருவிய வாளோடு வருகை தந்த ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய குர்ஆனுடைய வசனங்கள் விழுந்தது. ஆனா ரப்புக்குமுல் அலா என்று சொல்லக்கூடிய வார்த்தை விழுந்தது. தாஹா சூராவிலே அல்லாஹ் பதிவு செய்வான். அவருடைய சகோதரி தங்கை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தங்கச்சி அவருடைய கணவரோடு சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இன்னொரு சஹாபியோடைய வீட்டிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வீட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காதிலே ஆனா ரப்புக்குமுல் அலா, அல்லாஹ் சொல்கின்றான், நான் தான் உயர்ந்த ரப்பு என்ற வார்த்தை குர்ஆனிலே இருக்கும். இதை பார்த்துவிட்டு இவ்வளவு அற்புதமான வார்த்தை எங்கே அந்த இடத்தை காட்டு பார்க்கலாம் என்று கேட்பார்கள். அவருடைய சகோதரி சொல்லுவார்கள், நீங்கள் நஜீஸ் அசுத்தமாக இருக்கின்றீர்கள், நீங்கள் முஷ்ரிக், ஆகையினால நீங்கள் குளித்து விட்டு சுத்தமாகிவிட்டு வந்துதான் குர்ஆனை தொட வேண்டும். குளித்து விட்டு வருவார்கள், குர்ஆனை தொடுவார்கள், எடுத்து பார்ப்பார்கள், படிப்பார்கள். அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்குவான். உருவிய வாளை உள்ளே வைத்துக் கொண்டு நேராக பெருமானாருடைய மஸ்ஜித் நபவிக்கு செல்வார்கள். அவர்கள் மக்காவிலே பெருமானார் தங்களுடைய இல்லத்திலே வீற்றிருப்பார்கள், காபாவுடைய முற்றத்திலே இருப்பார்கள். நேராக சென்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள் என்று சொன்ன உடனே பெருமானாரை சுற்றியிருந்த சஹாபாக்கள், ஆரம்பகால சஹாபாக்கள் எல்லாம் பயத்திலே நடுங்குகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தால் என்ன நடக்குமோ என்ற பயத்தில் இருக்கும் பொழுது அவரை உள்ளே விடுங்கள் பார்க்கலாம் என்று பெருமானார் சொல்ல உள்ளே வருகை தந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய பெருமானாரை கொல்வதிலே வெறியராக இருந்தவர்கள். அதற்கு பிறகு பெருமானாருடைய புனித கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று வரலாறு சொல்லிக்காட்டும்.
சங்கைக்குரியவர்களே, நபி அவர்கள் அதற்கு அடுத்து சொல்லுவார்கள், நேற்றைய இரவிலே நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன், யா அல்லாஹ், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இரண்டு நபர்களில் ஒருவரை கொண்டு நீ உறுதிப்படுத்து, சக்திப்படுத்து, வலிமையை நீ உருவாக்கு என்று நான் துஆ செய்தேன். அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? ஒன்று நீங்கள், இன்னொன்று அபூ ஜஹில். அபூ ஜஹிலுக்கும் நான் துஆ செய்தேன், உங்களுக்கும் துஆ செய்தேன். உங்கள் இருவரில் யாராவது ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அடுத்த நாள் ஃபஜ்ருக்கு அல்லாஹ் அறிவித்து விட்டான், நீங்கள் வருவீர்கள், இஸ்லாத்தை ஏற்பீர்கள் என்பதை அல்லாஹ் அறிவித்து விட்டான் என்று பெருமானார் சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, அண்ணலாரின் அற்புதங்களில் நிறைய நாம் பார்க்கலாம். அண்ணலாருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அண்ணல் பெருமானாருக்கு எல்லாவற்றையும் அல்லாஹ் முன்கூட்டியே அறிவித்துக் கொடுத்தான். எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிவித்துக் கொடுத்தான். அண்ணல் பெருமானாருடைய அற்புதங்களில் இதுவும் ஒன்று என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய அற்புதங்களை நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை அல்லாஹ் வழங்கினான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை ஆரம்பத்தில் சொன்னது போல ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அந்தந்த காலத்தில் தேவைப்படக்கூடிய அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. வெள்ள பிரளயத்தின் பொழுது அந்த நேரத்திலே எங்குமே தண்ணீரே இல்லாத அந்த நேரத்திலே கப்பல் கட்டச் சொல்லி அல்லாஹ் உத்தரவிட்டான். அது ஒரு அற்புதமாக அல்லாஹ் வழங்கினான். இரண்டாம் ஆதம் என்ற பெயரை அல்லாஹ் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்தான், நம்ரோது மன்னனிடமிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்தான், அவருடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். அற்புதங்களை அல்லாஹ் வாரி வாரி வழங்கினான். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜபூர் வேதத்தை கொடுத்து அவர்களுக்கு அற்புதத்தை குரல் வளர்த்தி அல்லாஹ் அற்புதமாக கொடுத்தான். இரும்பை அப்படியே வளைக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அற்புதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அவர்கள் இரும்பு தளவாடங்களை போர் தளவாடங்களாக தங்களுடைய கைகளை கொண்டே அவர்கள் தயார் செய்து கொண்டு அதை விட்டுக்கொண்டு வாழ்ந்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அற்புதங்களில் ஒன்று, ஜபூர் வேதத்தை ஓத ஆரம்பித்தால் வானத்தில் பறக்கின்ற பறவைகள் அப்படியே நின்றுவிடும் என்று சொல்லுவார்கள் ஹதீஸிலே. அண்ணல் பெருமானார் சொல்லுவார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் வளம் எப்படி இருக்கும் தெரியுமா? யாரு கேட்டாலும் அப்படியே மயங்கி போய்விடுவார்கள். அவ்வளவு அற்புதமான இனிமையான குரலிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓதுவார்கள். வானத்தில் பறக்கின்ற பறவைகள் கூட அப்படியே நின்று கொண்டு அவருடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அவருடைய அன்பு மகனார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எத்தனை எத்தனை அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். ஃபஃபஹம்னாஹ சுலைமான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறுகளை அல்லாஹ் பதிவு செய்து கொடுப்பான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். காற்றுக்கு உத்தரவிட்டால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காற்றுக்கு உத்தரவிட்டால் அவர்கள் எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார்களோ அங்கே கொண்டு போய் சேர்த்துவிடும்.
காற்றை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். மிகப்பெரிய போர்வையை, விரிப்பை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அந்த விரிப்பிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிம்மாசனத்தோடு அமர்வார்கள். அவருடைய அரசவையின் மந்திரிகள் எல்லாம் அமர்வார்கள். எல்லா புறங்களிலும் அவருடைய படைகள் எல்லாம் நின்று கொண்டிருக்கும். அப்படியே அந்த படைகளை அத்தனை பேர்களையும் ஆயிரக்கணக்கான நபர்களை தூக்கி கொண்டு அந்த விரிப்பு பறந்து செல்லும். அது எவ்வளவு பெரிய அற்புதமாக இருக்கும், நாம் சிந்தித்து பார்க்கலாம். அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜின் வர்க்கத்தையும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். எல்லா பறவைகளின் பாஷையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். எறும்பு பேசியதை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள் என்று குர்ஆன் நமக்கு அழகாக வரலாறை சொல்லி காட்டும். எல்லா பறவைகளின் பாஷையும் அறிந்தவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அசா குச்சியை, கைத்தடியை கீழே போட்டால் பாம்பாக மாறும், மீண்டும் பிடித்தால் அது அசா குச்சியாக மாறிவிடும். தங்களுடைய வலது கை அக்குள் பகுதியிலே கையை வைத்து எடுத்தால் கை பிரகாசமாக நூறாக பிரகாசிக்கும். இப்படி ஒரு இரண்டு அற்புதங்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அதே போல அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய யாரெல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள், அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அற்புதங்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக நிறைய அற்புதங்களை அல்லாஹ் செய்து காண்பித்தான். யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே வரிசையாக பட்டியலிட்டு சுமார் 10க்கும் மேற்பட்ட நிஅமத்துகளை நான் உங்களுக்கு செய்தேன், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் பதிவு செய்து கொடுப்பான். உலகத்திலே அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை, அல்லாஹ்வுடைய அற்புதங்களை நிறைய கண்டவர்கள், அனுபவித்தவர்கள் பனி இஸ்ரவேலர்கள் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எண்ணற்ற அற்புதங்களை அல்லாஹ் காண்பித்தான். நிறைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை வாரி வாரி வழங்கினான். ஆனாலும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் எல்லாம் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வாக்குவாதம் செய்தார்கள் என்று குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லி காட்டும். சங்கைக்குரியவர்களே, இப்படி நாம் செய்து காண்பிக்கக்கூடிய நேரத்திலே நபி சுலைமான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அற்புதத்தை எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அந்த அற்புதங்களை செய்து காண்பித்தார்கள். ஃபிரௌன் துரத்தி கொண்டு வரக்கூடிய நேரத்திலே கடலை பிளந்து அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். இன்றைக்கும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தங்களுடைய அசா குச்சியை வைத்து அழித்தார்கள். கடல் 12 பிரிவுகளாக பிரிந்தது. சாக்கடல் பிரிந்தது. அந்த சாக்கடலிலே அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயத்தைச் சேர்ந்த பனி இஸ்ரவேலர்கள் எல்லோருமே அதிலே கடந்து வெற்றி பாதுகாப்பு பெற்றார்கள். நடுக்கடலிலே வந்த ஃபிரௌனும் கிபுத்தியர்களும் அதிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறுகளை நாம் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். அதே போல வானத்திலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயத்த மக்களும் ஃபிரௌனிடமிருந்து தப்பித்து வேறொரு நாட்டுக்கு, அருகில் இருக்கக்கூடிய நாட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்தில், அல்லாஹ்வுடைய உத்தரவை பெற்று செல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் சில தவறுகளை, குறைகளை செய்தார்கள், குற்றங்களை செய்தார்கள். அதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு தண்டனை வழங்க ஆரம்பித்தான். எப்படி என்று சொன்னால், அல்லாஹுடைய நிஅமத்துகளை பெறக்கூடிய நாம், அல்லாஹுடைய அருட்கொடைகளை அனுபவிக்கக்கூடிய நாம் அல்லாஹுக்கு நன்றி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்றி மறந்தவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. அந்த பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹுடைய அருட்கொடைகளை பெற்ற நிலையிலே அல்லாஹுக்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்கள். மக்கள் எல்லாம் பிர்அவ்னும் பிர்அவ்னுடைய கூட்டத்தார்களும் தாக்குவதற்காக வருகை தந்த பொழுது, நீங்களும் உங்களுடைய அல்லாஹும் போய் அவர்கிட்ட சண்டை போடுங்க, நாங்களாம் போய் சண்டை போட மாட்டோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் கோபமடைந்து அவர்களுக்கு சோதனைகளை அல்லாஹ் இறக்கினான். அவர்கள் பிர்அவ்னிடமிருந்து தப்பித்து விட்டாலும் கூட அவர்கள் காற்று பகுதியிலே பாலைவனத்திலே செல்லுவார்கள். காலையிலே நடக்க ஆரம்பிப்பார்கள். மாலை வரை மிக நீண்ட தூரம் நடந்து இரவு நேரம் வந்தவுடனே மிகவும் களைப்பாக மாறி ஓரிடத்திலே அவர்கள் தங்குவார்கள். பல மைல்கள் தாண்டிய நிலையிலே இரவிலே அவர்கள் தங்குவார்கள். தூங்கி எழுந்து பார்த்தால் ஆரம்பத்திலே முதல் நாள் காலையிலே எங்கே நடக்க ஆரம்பித்தார்களோ அங்கேயே படுத்து உறங்கிக் கொண்டிருப்பார்கள். எவ்வளவு பெரிய சோதனை! பொள்ளாச்சியிலேயே நாம் பல நாட்கள் உட்கார்ந்திருந்தா எப்படி இருக்கும்? நாம் செல்லக்கூடிய இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் அல்லவா? செல்லாமல் நாம் இருக்கும் இடத்திலேயே பல நாட்கள் உட்கார்ந்திருந்தால் நம்முடைய நிலை என்னவாகும்? பனி இஸ்ரவேலுக்கு அப்படி ஒரு சோதனையை அல்லாஹ் கொடுத்தான். பகல் முழுக்க நடப்பார்கள் பல கிலோமீட்டர்கள். ஆனால் அடுத்த நாள் தூங்கி எழுந்து பார்த்தா ஆரம்பத்தில் எங்கே இருந்தார்களோ அங்கேயே இருப்பார்கள். அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சூழ்நிலையிலே அவர்கள் பசியோடு இருப்பார்கள் என்பதற்காக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானத்திலே இருந்து பொரித்த கறியையும் இறைச்சியும் அல்லாஹ் வழங்கினான். வானத்திலிருந்து மண்ணு சல்வா என்று சொல்லக்கூடிய அற்புதமான சொர்க்கத்தின் உணவை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். அந்த மண்ணு சல்வா என்ற உணவை அவர்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு சில நாட்கள் சாப்பிட்ட பிறகு, இதவே சாப்பிட்டா ஒரே சடவா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சலிச்சு போச்சு, ஆகினால வேற ஏதாவது மாற்றி கொடுக்க சொல்லுங்கள் உங்களுடைய ரப்பை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்கள் பனி இஸ்ரவேலர்கள், எங்களுக்கு கறியெல்லாம் வேணாம், பனி இஸ்ரவேலர்கள் மண்ணு சல்வாலாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு காய்கறிகள் வேணும், வெங்காயம் வேண்டும், பூண்டு வேண்டும், இது போன்ற கிழங்கு வகைகள் எல்லாம் வேண்டும் என்று மூசா நபி இடத்திலே அந்த மக்கள் கேட்க, அல்லாஹ்விடத்தில் மூசா நபி கேட்க, அதையெல்லாம் நீங்கள் பூமியிலேயே நீங்கள் விவசாயம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். இதுதான் குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. பசலிஹா அக்லிஹா என்பதாக குர்ஆனிலே நீண்ட வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த மக்கள் கேட்டார்கள், இதெல்லாம் வேண்டும், எங்களுக்கு பொரித்த கறி வேண்டாம், சொர்க்கத்தின் உணவு வேண்டாம் என்று சொன்னார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பனி இஸ்ரவேலர்கள் அந்த மண்ணு சல்வாவை வேண்டாம் என்று சொல்லாமல் இருந்திருந்தால், மண்ணு சல்வாவை அவர்கள் எந்த தடையும் சொல்லாமல் குறையும் சொல்லாமல் அதை பெற்றுக்கொண்டு அதை சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் கியாமத்து நாள் வரை மண்ணு சல்வா வானத்திலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கும், நீங்களும் அதை அனுபவித்திருப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தை சொன்னார்கள் என்ற ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நிறைய தடைப்பட்டு போனதற்கு பனி இஸ்ரவேலர்கள் மிக மிக முக்கியமான காரணம். அதே போல இன்னும் பல அற்புதங்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காண்பித்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். இப்படி நிறைய நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எண்ணற்ற அற்புதங்களை வழங்கினான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய ஆற்றல், குஷ்ட ரோகிகளை அவர்கள் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டினார்கள். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அற்புதத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கினான். ஆனால் எல்லா அற்புதங்களையும் சேர்த்து ஈருலக தென்றல் சர்தாரே தோஜஹான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அத்தனை அற்புதங்களையும் வழங்கினான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. எல்லா அற்புதங்களையும் அண்ணல் பெருமானார் உலகத்தில் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை நாம் முழுமையான நம்பிக்கையோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈமான் என்று சொன்னால் அதுதான் உண்மையான ஈமான். அதில் ஏதாவது சின்ன சந்தேகங்கள் வந்துவிட்டால் நாம் இறை நிராகரிப்புக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் எல்லோரையும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை இன்னும் வரிசையாக நாம் நிறைய செய்திகளை நாம் பார்க்கலாம். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி நாம் அல்லாஹுடைய அவனுடைய ரசூலுடைய பொருத்தத்திற்கும் நெருக்கத்திற்கும் உரியவர்களாக, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்துக்குரியவர்களாக நாளை மறுமையிலே சொர்ணத்திலே பெருமானாரோடு சேர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக நாம் உறவுகளையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆதரித்தவர்களாக, நாம் அரவணைத்தவர்களாக, அனாதைகளை அரவணைத்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் எல்லா விதமான முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. கடன் இல்லாமல் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், நம்முடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைந்த பரக்கத்தையும் ஹலாலான நிலைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான நிலைகளையும் நமக்கு முழுமையான வெற்றியை தந்தல் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவை ஜியாரத் செய்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நசீபையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.